ஹலோ மக்களே, நம்ம நையான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால் டாப் குக் டூப் குக்கோட டூப் குக்கு தான் பார்த்துருந்தோம். ஆல்ரெடி நான் போன வீடியோவில் வந்துட்டு டாப் குக் வந்துட்டு காமிச்சிருந்தேன். அது இல்லாமல் நம்ம டாப் குக்கில் வந்துட்டு ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு, அதையும் நான் பற்றி சொல்லியிருந்தேன். அண்ட் அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க, ஏன்னா அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யார் யார் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக தெரிஞ்சிருக்கும். அண்ட் இப்போ வந்துட்டு நம்ம டூப் குக் வந்துட்டு யார் யாருங்கிறத நான் ஒன் பை ஒன்னா லைன் பை லைனாக சொல்ல போகிறேன். உங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோக்குள்ளே போகிறவங்க நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா நம்ம வந்துட்டு டாப் குக்கும் டூப் குக் வந்துட்டு ஒரு ஈடிச்சாங்க காப்பி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குக் வித் Comali மாதிரி தான் இருக்குது செட்டு எல்லாமே பார்க்குறதுக்கு. நான் ஆல்ரெடி ப்ரோமோவில் கூட சொல்லியிருந்தேன். அண்ட் இந்த டாப் குக் டூப் குக்கில் வந்துட்டு டூப் குக் நான் இப்போ வந்துட்டு யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு நம்ம செஃப் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்கிறேன். நான் ஆல்ரெடி செஃப் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அண்ட் செஃப் வந்துட்டு யார் யார் இருக்காங்கன்னா நம்ம வெங்கட் பட் இருக்காரு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது செஃப் வந்துட்டு நம்ம சரவணன் அவங்க இருக்காங்க. இந்த சரவணன் தான் நம்ம தலைமை மொட்டை போட்டு அழகாக பயங்கரமாக படு பயங்கரமாக இருப்பாப்புல. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு டூப் குக் வந்துட்டு யார் யாருங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஆதித்யா அருண், அதிர்ச்சி அருண் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. நெ நெக்ஸ்ட் வந்துட்டு தீபா அவங்க இருக்காங்க, ஆக்டர் தீபா இருக்காங்க, விஜய் இருக்காங்க. அண்டு பரத், நம்ம யூடியூபர் பரத் இருக்காப்புல. அண்டு முகுந்த் அவங்க இருக்காங்க. நம்ம Monisha Cookwithcomali season four அதில் ரொம்ப ஆக்டிங் பிடிச்ச எனக்கு ஃபேவரட்டான ஆள் மோனிஷா. அண்ட் நம்ம தலைவன் ஜிபி முத்து இருக்காப்புல. நெக்ஸ்ட் வந்துட்டு சௌந்தர்யா அவங்க இருக்காங்க. சௌந்தர்யா தான் இருக்கிறதுலே செம்ம காமெடி பிளேயரு. ஏன்னா நம்ம யூடியூப்லேயே அந்த கலக்கு கலக்குவாப்புல. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கதிர் இருக்காப்புல. அண்டு தீனா, இவங்க எல்லாருமே டூப் குக்கில் வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஃபோட்டோ எல்லாமே நான் தம்ப்லைனில் கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் இந்த இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் போகணும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்று வெயிட் பண்ணி பார்க்குறேன் அண்ட் ரிப்ளை பண்ணுறேன்.